ஓம் ஈஸ்வராய நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சென்ற வருடம் பரிமள ஞான வேள்வி மிக சிறப்பாக நடைபெற்று ஞான குருமார்களின் பட்டாபிஷேகமும் அகத்தியர் கோவில் ஞானாலயத்தின் மகா கும்பாபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெற்று ஸ்ரீ ஞானஸ்கந்த அகத்தீஸ்வரர் ஞானாலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். ஏன் அகத்திய மகரிஷிகள் இந்த ஒரு தருணத்துல தன்னுடைய முழுமையான ஆற்றல்களையும் ஞானாலயத்தில் வைத்துள்ளார் என்பதற்கு நீங்க ஞானாலயத்தின் மகத்துவம், அதன் பெருமை என்ன என்பதை தெளிவுற உணர வேண்டும். இப்ப gnanalayam என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் மூன்று முக்கிய சிறப்புகள், எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத மூன்று முக்கிய சிறப்புகள் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இந்த புவிக்கோளில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு எனர்ஜி போர்ட்டல், இதனுடைய லாட்டிடியூட், லாங்கிடியூட், அந்த ஏர்த்லி கோஆர்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது. 11.9 79.7 அந்த ஏர்த்லி கோஆர்டினேட்ஸ் வந்து ஒரு மதர்ஷிப் மாதிரி. வெட்ட வெளியில் தொடங்கி பேரண்டம், அண்டம், சூரிய குடும்பம் அப்படி ஆற்றல்கள் விந்து சக்கரத்தின் வழியாக வரும் பொழுது அது நேரடியாக ஞானாலய ஒளிப்பாலத்தின் வழியாக இங்கிருக்கின்ற அந்த கலசத்தின் மீது படர்ந்து அணையா தீபத்தின் மூலமாக பூமியின் மைய உயிர் ஆற்றலை இணைக்கின்றது. இததான் வந்து வெக்டர் ஈக்குவலிபிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெக்டர் ஈக்குவலிபிரியம் வெட்ட வெளியில் தொடங்கி பேரண்டம், அண்டம் என்று அனைத்து பிரபஞ்ச நிலைகளையும் கடந்து இந்த பூமியின் மைய புள்ளியை ஞானாலயத்தின் ஒளிப்பாலத்தின் மூலமாக அடைகின்றது. அப்ப இந்த பூமியின் உயிரின் மைய பகுதி அப்படின்னு சொல்றதே gnanalayam. அது மட்டுமல்லாமல் சத்தியயுகத்தின் வித்துக்களை சேகரிக்கும் அந்த கும்பம் ஞானாலயத்தின் கலசம். பல்வேறு உயர் ஆற்றல்கள் இந்த கலி யுகத்தில் இந்த ஞானாலயத்துல வந்து எல்லாரும் அடைக்கலம் புகுந்து அவர்களுடைய ஆற்றல்களை உலக மக்களின் நன்மைக்காக பொழிந்து கொண்டு வருகின்றனர். அது மற்றும் ஒரு சிறப்பு. இப்படி இந்த ஆலயம் என்பது யுக மாற்றத்திற்கான ஒரு பெரும் எனர்ஜி போர்ட்டலாக இயங்குகின்றது.
இங்கே எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஞானஸ்கந்த அகத்தீஸ்வரர் 1000 வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்ட தசவித பாஷாணங்களால் செய்யப்பட்ட லிங்கம் உள்ள அந்த ஆலயம் இந்த ஆலயத்தின் கீழே உள்ளது. இப்ப அந்த தசவித பாஷாண லிங்கம் அதனுடைய ஆற்றல்களை அகத்தீஸ்வரரின் திருவுருவ சிலையின் மூலமாக வருகின்ற அனைத்து மக்களுக்கும் பொழிந்து கொண்டிருக்கின்றார். சோ ஆலயத்தின் சிறப்பு ஒளிப்பாலம், 18 வட்டமலர்களின் அந்த கலசம், யுக யுகமாக யுகமாற்ற நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த பூமியிலேயே மிக புனிதமான ஸ்தலமாக gnanalayam புதுவையில் உள்ள இந்த ஸ்தலம் விளங்குகின்றது. இரண்டாவதாக இந்த குரு பரம்பரை, அகத்திய மகரிஷிகள் பரிமள குருவன்னை, அந்த ரேணுகாதேவியின் அவதாரமாக விளங்குகின்ற பரிமள குருவன்னை அகத்திய மகரிஷிகளுக்கு பிறகு சத்குருவாக இருந்து இன்று குரு பரம்பரையாக என் மூலமாக 12 ஞான குருமார்களும் வழி தொடர்கின்றனர். அந்த குரு பரம்பரை என்று சொல்லப்படுகின்ற அந்த பாத்வே இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லும் நோக்கம், பணிவோடு இருக்கும் நோக்கம் எல்லாம் ஞானாலயத்தில் நிறைவுறுகின்றது. இது இரண்டாவது தன்மை. மூன்றாவது தன்மை என்னவென்று பார்த்தீர்களா, இங்குள்ள நூல்கள் அகத்திய மகரிஷிகளாலும் சப்த ரிஷிகளாலும் ஆறுமுகப் பெருமானாலும் அளிக்கப்பட்ட அந்த அற்புதமான நூல்கள். ஆலயம், குரு மற்றும் நூல்கள், இந்த மூன்றும் சேர்ந்த அற்புத முக்கோண பரிணாமமே அகத்திய கோவில் gnanalayam. நீங்க வாழ்க்கையில ஒரு முறையேனும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஒரு 10 நிமிடங்களாவது அமர்ந்து தியானத்தில் அமர்ந்து நீங்கள் ஆற்றல்களை பெறுவீர்களானால் அந்த முக்தி மோட்சம்ன்ற அந்த பிறவா பெருநிலை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சும். அது இந்த ஆலயத்தின் சிறப்பு, இங்குள்ள அந்த குரு பரம்பரையின் சிறப்பு மற்றும் இங்கு வெளியிடப்பட்ட நூல்களின் சிறப்பு. இது மூன்றும் சேர்ந்த இந்த அற்புதமான ஞானாலயத்தில் இந்த வருடம் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது என்பதை மிக சுருக்கமாக உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த காணொளியை நான் பதிவிடுகின்றேன். இப்ப ஜனவரி 25 தைப்பூசத்தன்று உயிர் மருத்துவம் சோல் கைனடிக்ஸ் ப்ரோக்ராம். இந்த உயிர் மருத்துவம் என்பது சிவசக்தி தீட்சையின் ஒரு வெளிப்பாடு. வள்ளல் பெருமானின் ஆசிகளோடு பூச நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு மாதமும் இனி நடைபெற உள்ளது.
இந்த உயிர் மருத்துவம் ஏற்கனவே நான் விளக்கம் அளித்த அந்த காணொளியின் வழியாக நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் உயிரின் மூலமாக உங்கள் உடல் பிணி, மனப்பிணி மற்றும் ஆன்ம பிணிகளை நீங்கள் எவ்வாறு நீக்க பெறுவீர்கள். ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களும் பின்பற்றும் விதமாக தியான பயிற்சிகளும் மந்திரங்களும் உங்கள் உயிரினை ஊக்குவிக்கும் விதமாக இந்த உயிர் மருத்துவம் நிகழும். அப்பொழுது அன்றைய தினம் வள்ளல் பெருமானின் ஆசிகள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிட்டும். சோ இது முதல் நிலை தீட்சை பூச நட்சத்திரத்தன்று. இரண்டாம் நிலை தீட்சை அடுத்த மாதம் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது அகத்திய மகரிஷிகளின் அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று அவருக்கு மகா அபிஷேகம் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று இரண்டாம் நிலை தீட்சை எனப்படும் அந்த ஆன்ம விடுதலை நிகழ்வு நடைபெறும். சோ நீங்க முதல் மாதம் பூச நட்சத்திரத்தன்று வந்து உயிர் மருத்துவத்திற்கு உண்டான அந்த தீட்சையினையும் மருந்தினையும் பெற்று ஒரு மாத காலம், கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நீங்கள் அந்த பயிற்சிகளையும் மந்திரங்களையும் தவறாமல் உச்சரிக்க வேண்டும். பின்னர் அடுத்த மாதம் வருகின்ற ஆயில்ய நட்சத்திரத்தன்று நீங்கள் அகத்து ஈச தரிசனம் எனும் ஆன்ம விடுதலை நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். இரண்டுமே அரை நாள் program. So level 1 Deeksha, level 2 Deeksha அப்படின்னு தீட்சை இரண்டு படிநிலைகளாக பிரிக்கப்பட்டு வழங்கப்பட உள்ளது. இதற்கு பதிவு செய்ய நீங்கள் அலுவலக எண்ணை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது வந்து இதற்கப்புறம் உங்களுக்கு கொடுப்பாங்க இன்ஃபர்மேஷன். ஸோ இது ஒவ்வொரு மாதமும் முதல் நிலை தீட்சை பூச நட்சத்திரத்தன்றும், இரண்டாம் நிலை தீட்சையான அகத்து ஈச தரிசனம் அடுத்த மாதம் வருகின்ற ஆயில்ய நட்சத்திரத்தன்று நிறைவு பெறும். ஸோ பூசம், ஆயில்யம், அகத்தீச மகரிஷிகள் மற்றும் வள்ளல் பெருமானின் இந்த கலப்பு என்பது அற்புதமாக நடைபெறும். மூன்றாவது நிகழ்வாக பிப்ரவரி மாதம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி அன்று Cancer Healing Therapy அப்படின்ற ஒரு புதிய புரோகிராமை நம் ஆலயத்தில் இறங்கியுள்ள இயேசுநாதரின் ஆற்றலால் நாம் அன்றைய தினம் வழங்க உள்ளோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 25 பார்ட்டிசிபென்ட்ஸ் தான் ரெஜிஸ்டர் பண்ண பார்ட்டிசிபென்ட்ஸ் மட்டும் அந்த தினத்தன்று, பௌர்ணமி தினத்தன்று காலை வந்து மதியம் நீங்கள் சென்று விடலாம். உங்களுக்கு உண்டான அந்த ஹீலிங் தெரப்பீஸும் இயேசுநாதரின் அந்த ஆற்றல்கள், ஏன்னா ஹீலிங் மிரக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் வந்து அற்புதமான ஆற்றல்களை வழங்கியுள்ளார். ஸோ அவரின் ஆற்றல்களின் துணையோடு அன்றைய தினம் கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு அவங்களுக்கு உண்டான ஹீலிங் நடைபெறும். இது பிப்ரவரி மாதம் முழு நிலவு பௌர்ணமி அன்று ஒரு அரை தினம் நடைபெறும் நிகழ்வு. ஒவ்வொரு மாதமும் இனி பிப்ரவரி மாதம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் முழு நிலவு பௌர்ணமி அன்று கேன்சர் ஹீலிங் தெரப்பி ஞானாலயத்தில் இயேசுநாதரின் தலைமையில் அற்புதமாக நடைபெறும். இது பார்த்தீங்கன்னா 25 நபர்கள் தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஞானாலயத்தில் அனுமதிக்கப்படுவார்கள். கேன்சர் இருக்கிற, புற்றுநோய் இருக்கின்ற நபர்கள், அவர்களுக்குண்டான அந்த ஹீலிங் அன்னைக்கு நடைபெறும். நீங்க உங்க மெடிகேஷன் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருக்கலாம். அதே சமயம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஹீலிங் மெத்தடா உங்களுக்கு gnanalayam சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த கேன்சர் ஹீலிங் தெரப்பி பிப்ரவரி மாதம் தொடங்கி ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஞானாலயத்தில் முதல் 25 நபர்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ நீங்க இதற்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் இந்த காணொளியோடு இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ உயிர் மருத்துவம், அகத்தீச தரிசனம், கேன்சர் ஹீலிங் தெரப்பி. இதை தவிர நம்ம few online programs, conscious creation அப்படின்ற ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராம், ஃப்ரீ கோர்ஸ் நம்ம இந்த மாதம் ஜனவரி 20 முதல் பிப்ரவரி மாதம் வரை நம்ம ஒரு 2 வீக்ஸ் ப்ரோக்ராமா ஆன்லைன்ல ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுக்கும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதற்குண்டான டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த கான்ஷியஸ் கிரியேஷன் ஆன்லைன் ப்ரோக்ராமை அடுத்து கிரியாவாசி ஆன்லைன் ப்ரோக்ராம் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து 5 வாரங்களுக்கு நடத்தப்படும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலகெங்கிலும் உள்ள அனைவரும் பயன்பெறும் விதமாக Kriyavasi online English program, Tamil program online அதற்கு அப்புறமா வெளியிடுவோம். ஸோ கான்சியஸ் கிரியேஷனை தொடர்ந்து கான்சியஸ் கிரியேஷன் ஆங்கில ப்ரோக்ராம், அதை தொடர்ந்து கிரியாவாசி இங்கிலீஷ் ஆன்லைன் ப்ரோக்ராம் குளோபலா பிப்ரவரி மந்த் ரிலீஸ் பண்ணுவோம். அதை தொடர்ந்து ஆத்ம ஞானி சர்டிபிகேஷன் ப்ரோக்ராம், ஞானாலயத்திற்கு வந்து நீங்கள் அந்த ஆத்ம ஞானி என்ற வகுப்பில் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து தொடர்ந்து 2 மாதங்கள் இருக்கின்ற அந்த வகுப்பின் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மார்ச் மாதம் வழங்கப்படும். ஸோ அதில் பங்கு பெற்று நீங்கள் அந்த ஆத்ம ஞானின்ற அந்த சர்டிஃபிகேஷனும் அந்த பயிற்சிகளும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி பல்வேறு ப்ரோக்ராம்ஸை நம்ம ஸ்கெடியூல் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து பயன்பெறுங்கள். இந்த எல்லா ப்ரோக்ராம்ஸ் உடைய நோக்கமும் அனைத்து மக்களும் ஜாதி, மதம், இனங்களை கடந்து அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தில் இதையெல்லாம் கொடுக்கிறோம். ஸோ நீங்க எவ்வளவு தூரம் இதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையையும் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறீர்கள், ஒரு உயர்வினை ஏற்படுத்துகிறீர்கள் என்பது உங்கள் கையில் உள்ளது. ஸோ இதோடு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறி அனைவரையும் விரைவில் சந்திக்க ஆவலுடன் காத்துள்ளேன் என்று கூறி எல்லாம் வல்ல ஈசனை வேண்டி விடைபெறுகின்றேன். ஓம் ஈஸ்வராய நமக.